நல்லா இருந்துச்சு.
Yeah yeah action movie, best action movie சொல்லலாம். எனக்கு தெரிஞ்சு எஸ்கேவோட பெஸ்ட் ஆக்ஷன் மூவில இது ஒன்று வச்சுக்கலாம். எனக்கு தெரிஞ்சு அவரோட ஆக்ஷன் மூவில இது பெஸ்ட்டாக இருக்கு. ஸோ I think இவங்களோட காம்போவே நல்லா இருக்கு. ஏஆர் முருகதாஸ், ஹனி அண்ட் எஸ்கே காம்போ சூப்பராக வந்திருக்கு. நீங்கள் என்ஜாய் பண்ணலாம். லைக் வித்யூத்தை நீங்கள் நல்லாவே you can அவரை வந்து ரொம்ப விரும்ப வைக்கிற மாதிரி அவரோட பர்ஃபார்மன்ஸ் பண்ணியிருக்காரு. எஸ்கேக்கு ஈக்குவலாக you can
உங்களுக்கு படத்துல ஏன்னா லேக் ஆன மாதிரி ஃபீல் ஆச்சு?
லேக்னா லைக் எனக்கு லேக்னு தெரியல. லைக் என்னதான் ஸ்லோவா போற மாதிரி இருந்தாலும் ஃபைட் சீன்ஸ் அதை காம்பன்சேட் பண்ற மாதிரி இருக்கு.
ஸ்டண்ட்டுக்கு எந்த அளவுக்கு ஒர்க் அவுட் பண்ணிருந்து அது உங்களுக்கு ஸ்டண்ட்ல
சாரி சார், ஸ்டண்ட் எல்லாம் ரொம்ப அட்வான்ஸாக ஒர்க் பண்ண மாதிரி இருக்கு சார். ஸ்டண்ட்ல எப்பயும் போல ஃபைட் இருக்க மாதிரி எனக்கு தெரியல. நல்லா ஹாலிவுட் ரேஞ்சில் எனக்கு பர்சனலாக நான் பார்த்த ஹாலிவுட்ல வந்து இருக்க மாதிரி இது இருக்கு. ரொம்ப நார்மல் ஃபைட் சீக்வன்ஸ் மாதிரி இல்லாமல் நல்லா ஒர்க் அவுட் பண்ணியிருக்காங்க. ஆக்ஷன் சீக்வன்ஸ் எல்லாமே சூப்பராக இருக்கு.
இன்டர்வல் சீன் எந்த அளவுக்கு பெஸ்ட்டாக கொடுத்துருக்காங்க?
இன்டர் ஐ மீன் நீங்கள் ஃபர்ஸ்ட் ஹாஃபும் நல்லா என்ஜாய் பண்ணலாம். எனக்கு என்னன்னா ஆஹ் அவங்க என்ன இமோஷன் ஃபீல் பண்றாங்களோ அதை கனெக்ட் பண்ற மாதிரி இருந்தது சார்.
இது மதராசி படம் பார்த்துட்டு வரேன். படத்தோட கதை என்னன்னா, வில்லனுங்க வந்து ஃபுல்லாக கன்ஸை வந்து தமிழ்நாடு ஃபுல்லாக சப்ளை பண்ணணும்னு ட்ரை பண்ணுறாங்க. போலீஸ் வந்து எப்படியா தடுக்கணும்னு ட்ரை பண்ணுறாங்க. இதுதான் வந்து படத்தோட ஸ்டோரி. இந்த போர்ஷன் பார்த்தீங்கன்னா பயங்கர இன்ட்ரெஸ்டிங்காக, பயங்கர ஆக்ஷனாக, ஜாம் பேக்டாக படம் வந்து ரொம்ப சூப்பராக இருக்குது. ஹீரோ பார்த்தீங்கன்னா அவர் வந்து ஒரு மென்டல் பேஷண்ட்டு. ஸோ அவரோட லவ் அந்த விஷயங்கள்லாம் இந்த கதைக்கு நடுவில் வரும்போது ஒரு ஃப்ளாஷ்பேக் தான் வருதுன்னு வச்சுக்கோங்களேன். பட் இருந்தாலுமே ஆடியன்ஸ் இதுக்குள்ளே ரொம்ப சூப்பராக ட்ராவல் பண்ணிட்டு இருக்கும்போது ஆடியன்ஸை வந்து கதையை விட்டு கொஞ்சம் வெளில கொண்டு வருது. பட் என்னதான் இந்த ஒரு இஷ்யூ இந்த லேகெல்லாம் இருந்தாலுமே இன்டர்வல் பிளாக் வந்து இவர் முருகதாஸ் ரொம்ப சூப்பராக வச்சுட்டாரு. ஸோ இன்டர்வல் பிளாக் ஒரு சூப்பரான இன்டர்வல்ல. ஸோ இது முடிஞ்ச உடனே ஆடியன்ஸ் இன்டர்வல்ல வரும்போது ஒரு ஃபர்ஸ்ட் ஹாஃப் ஓகே, நல்ல ஒரு ஃபீலோட உள்ள வந்துட்டாங்க. செகண்ட் ஹாஃப் ஓரளவு நல்லா தான் பண்ணியிருந்தாரு. பட் கிளைமேக்ஸ் இதுதான் கிளைமேக்ஸ் ரொம்ப கிளியர் கட்டாக நம்மளுக்கு தெரிஞ்சிருச்சு. அதுக்கப்புறம் ஒரு twenty five minutes half an hour படம் வந்து அந்த கிளைமேக்ஸ் ஃபைட்டை மாத்திரம் வச்சது வந்து மிகப்பெரிய ஒரு லேக். அதை மாத்திரம் கொஞ்சம் தவிர்த்துருந்தாருன்னா படம் இன்னும் நல்லா இருந்திருக்கும். பட் எனிவே கண்டிப்பாக ஒரு தடவை பார்க்கக்கூடிய ஒரு படம் தான். சிவகார்த்திகேயன் ஆக்டிங் ரொம்ப நல்லா இருந்துச்சு. அந்த ஹீரோயினோட ஆக்டிங் பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன், போன படம் அமரன்ல வந்து அந்த சாய் பல்லவி வந்து அவளோட ஆக்டிங்காகவே தான் வந்து ஐயோ இந்த பொண்ணோட லவ் தோத்துறக்கூடாது அப்படின்னு ஆடியன்ஸ் வந்து உருகிட்டாங்க. அந்த ஒரு விஷயம் இந்த படத்துல வந்து மிஸ் ஆகுது. அதுக்குன்னு இவ மோசமாக நடிச்சாலும் சொல்ல முடியாது. அந்த அளவுக்கு ஒரு எக்ஸ்ட்ராடினரி ஆக்டிங் வந்து கொடுக்குறது ரொம்ப கஷ்டம். அந்த ஒரு விஷயம் இந்த படத்துல வந்து ஒரு மிஸ் ஆகுது. வில்லனோட ஆக்டிங் ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. வில்லன் ரெண்டு வில்லன் பண்ணிருக்காங்க, ரெண்டு பேருமே சூப்பர். அதுல வந்து மெயின் வில்லன் வந்து அல்டிமேட் செம்ம மாசா செம்ம சூப்பராக இருந்துச்சு. வில்லன் அந்த அளவுக்கு தூக்கி விட்டது வந்து சிவகார்த்திகேயன் ஒரு பிளஸ்.
அனியோட மியூசிக் பத்தி
அனிருத்தோட மியூசிக் நல்லா இருந்துச்சு, சினிமாட்டோகிராஃபி நல்லா இருந்துச்சு, எடிட்டிங், டிஏஏ, ஆர்ட் டிபார்ட்மெண்ட்டுக்கு நிறைய வேலை இருந்துச்சு. எல்லாமே ரொம்ப நல்லா பண்ணியிருந்தாங்க. ஸோ டெக்னிக்கலாக இந்த மாதிரி ஒரு பெரிய படத்துக்கு வந்து பெருசாக குறை சொல்ல முடியாது. அந்த மாதிரி டெக்னிக்கலாக இந்த படம் வந்து எல்லா டிபார்ட்மெண்ட்டுமே ரொம்ப நல்லா சூப்பராக இருக்கு.
டைம் டியூரேஷனை கம்மி பண்ணலாம்னு யாரா ஃபீல் ஆச்சா உங்களுக்கு?
ஏன்னா கிளைமேக்ஸ் ஒரு ஹாஃப் அன் ஹவர் வந்தது வந்து ஒரு மூணு நிமிஷம் அஞ்சு நிமிஷத்துல முடிச்சிருந்தாங்கன்னா படம் நல்லா இருந்திருக்கும். அந்த இடம் தான் எனக்கு வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு லேக் வந்துச்சு.
ரேட்டிங்னா?
படத்துக்கு வந்து ஒரு சிக்ஸ் அவுட் ஆஃப் டென் கொடுக்கலாம்.
Okay, thank you.